Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் முதலில் நாம் ஆதித்ய ஹிருதயத்தின் 18ஆம் ஸ்லோகத்தை அனுபவிப்போம். நம உக்ராய வீராய சாரங்காய நமோ நமக, நம பத்ம பிரபோதாய பிரச்சண்டாய நமோஸ்துதே என்பதாகும். முதலில் வரும் நாமம் உக்ராய என்பதாகும். தன்னை உபாசிக்காதவர்களை தன்னுடைய உக்ரமான கிரணங்களால் தபிக்கச் செய்யும் சூரியன் என்பது முதற்பொருளாக அமைகிறது. சூரிய மண்டலத்தின் நடுவில் ருத்ரனுடைய ரூபமாக பிரகாசித்து வரும் பரமேஸ்வரன் என்பது இரண்டாவது பொருளாக அமைகிறது. மிகவும் கடினமான இந்திரிய நிகிரகம் என்ற உபாயத்தினால் அடையத்தகுந்த பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. இத்தகைய குணம் வாய்ந்த சூரியனுக்கு நமஸ்காரம் என்று முதற்பகுதி அமைகிறது. இரண்டாவது நாமம் வீராய என்பதாகும். விவிதம் ஈரயதி பிரேரயதி பிராணினக சேஷ்டயதீதி வீரக என்ற சமாசத்தால் சூரியன் உதித்து விட்டானே என்ற பரபரப்புடன் எல்லா உயிர்களையும் உதயமானவுடன் எல்லா காரியங்களிலும் ஏவுகிற சூரியன் என்பது முதற்பொருள். திரிபுராசுரனை சம்ஹாரம் செய்யும் விஷயத்தில் நிகரற்ற பராக்கிரமத்தோடு கூடிய பரமேஸ்வரன் என்பது இரண்டாவது பொருள். ஜடமான இந்திரியங்களுக்கும் விஷயங்களை கிரகிக்கும் சாமர்த்தியத்தை கொடுக்கும் அகண்ட சைத்தன்யம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. இத்தகைய குணம் வாய்ந்த வீரனுக்கு நமஸ்காரம் என்பதாக இப்பகுதி அமைந்துள்ளது. மூன்றாவதாக வருவது சாரங்காய என்பதாகும். சாரம் சீக்கிரம் கச்சதீதி சாரங்கக என்ற சமாசத்தால் அரை நிமிடத்தில் 2000 யோஜனை தூரம் சஞ்சரிக்கின்ற சூரிய பகவான் என்பது முதற்பொருள். சாரம் கமயதீதி சாரங்கக என்ற சமாசத்தால் சாரகிராகியான அன்னப்பறவையாக அவதாரம் செய்த மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாக அமைகிறது. சாரம் என்றால் பிரணவம். தேன கம்யத இதி சாரங்கக ஓம் என்னும் பிரணவத்தால் பிரதிபாதிக்கப்படுகிற பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. இத்தகைய குணங்கள் உடைய சாரங்கனுக்கு நமஸ்காரம் நமஸ்காரம் என்று இங்கே இருமுறை கூறப்படுகிறது. நான்காவதாக வரும் நாமம் பத்ம பிரபோதாய என்பதாகும். தாமரை பூக்களை மலரச் செய்பவன் சூரிய பகவான் என்பது முதற்பொருளாக அமைகிறது. பத்மயா பிரபோதக எஸ்ய சக பத்ம பிரபோதக என்ற சமாசத்தால் தாமரை வடிவான மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாக அமைகிறது. ஹிருதய கமலத்தை மலரச் செய்யும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. இத்தகைய குணங்கள் உடைய பத்ம பிரபோதனுக்கு நமஸ்காரம் என்பதாக இப்பகுதி அமைகிறது. ஐந்தாவதாக வரும் நாமம் பிரச்சண்டாய என்பதாகும். உக்ரமான கிரணங்களோடு கூடிய சூரியன் என்பது முதற்பொருளாகவும், உபாசிக்காதவர்களுடைய விஷயத்தில் அதிக கோபத்தை அடையும் ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாகவும், சர்வ சக்திமத்வம் என்ற குணத்தோடு கூடிய பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. இவ்வாறாக இப்பாடலில் உக்ரனுக்கு நமஸ்காரம், வீரனுக்கு நமஸ்காரம், அதிவேகமாகச் செல்லும் சாரங்கனுக்கு நமஸ்காரம், தாமரை பூக்களை மலரச் செய்யும் பத்ம பிரபோதனுக்கு நமஸ்காரம், உக்கிரமான கிரணங்களை உடைய சூரியனை பிரச்சண்டன் என்று கூறி உன்னை குறித்து எங்களது நமஸ்காரம் இருக்கட்டும் என்று பாடல் அமைகிறது. தொடர்வது ஆதித்ய ஹிருதயத்தின் 19ஆம் ஸ்லோகமாகும். பிரம்மேஷா நாச்சுதேஷாய சூர்யாயாதித்ய வர்ச்சசே பாஸ்வதே சர்வபக்ஷாய ரௌத்ராய வபுஷே நமக என்பதாகும். பிரம்மேஷா நாச்சுதேஷாய என்பது முதல் நாமமாக வருகிறது. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்ற முத்தொழில்களை செய்யும் திரிமூர்த்திகளை தனக்கு எஜமானர்களாக உடைய சூரிய பகவான் என்பது முதற்பொருள். பிரம்மேஷானயோகோ அச்சுதேசக என்பதன் பொருட்டு பிரம்மா ருத்திரன் இவர்களுக்கு நியந்தாவாக இருக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணு கூறப்படுகிறார். மூன்று மூர்த்திகளுக்கும் ஈஸ்வரனான பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. அத்தகைய சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் என்று அமைகிறது. இரண்டாவதாக வரும் நாமம் சூர்யாய என்பதாகும். சுஷ்டு ஈரயதி பிரேரயதி இதி சூரியக என்ற சமாசத்தால் உலகில் உள்ள உயிர்களின் இயக்கத்திற்கு காரணமானவன் சூரியன் என்பது முதற்பொருளாகவும், எல்லா உலகத்திற்கும் அந்தர்யாமியான மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாகவும், காரிய காரணத்திற்கு அறிவாக விளங்கும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. இத்தகைய தன்மைகள் கொண்ட சூரியனுக்கு நமஸ்காரம். மூன்றாவதாக வரும் நாமம் ஆதித்ய வர்ச்சசே என்பதாகும். ஆதித்ய ரூபம் வர்ச்சக தீப்திகி எஸ்ய சக என்ற சமாசத்தால் எல்லா உலகத்தையும் ஒளிர வைக்கச் செய்யும் தேஜஸோடு கூடிய சூரியன் என்பது முதற் பொருளாகவும், ஆதித்யானாம் தேவானாம் அபி வர்ச்சக தீப்திகி யஸ்மாத் சக என்ற சமாசத்தால் தேவர்களுக்கும் பிரகாசத்தை கொடுக்கிற ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாகவும், ஆதித்யஸ்ய வர்ச்சக ஞானம் யஸ்மாத் சக என்ற சமாசத்தால் சூரிய பகவானுக்கும் ஆத்ம தத்துவத்தை உபதேசம் செய்யும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. அத்தகைய ஆதித்ய வர்ச்சஸிற்கு நமஸ்காரம் என்பதாக இப்பகுதி அமைகிறது. நான்காவதாக வரும் நாமம் பாஸ்வதே என்பதாகும். பிரகாசிக்கின்ற சூரியன் என்பது முதற் பொருளாகவும், பக்தர்களை காக்கும் மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாகவும், தன்னில் தானே ஒளிமயமாய் விளங்கும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. இவ்வாறு ஒளிரும் சூரியனை பாஸ்வதே நமக என்கிறார். ஐந்தாவதாக வரும் நாமம் சர்வபக்ஷாய என்பதாகும். கிரணங்களால் எல்லா பொருள்களையும் உலரச் செய்பவன் சூரிய பகவான் என்பது முதற் பொருளாகவும், அகம் ஹி சர்வயஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்ச என்ற சாஸ்திரத்தின்படி எல்லா வேள்விகளிலும் ஆராதிக்கப் பெறுகிற தேவதையாகவும், எல்லா வேள்விகளிலும் பலனை கொடுக்கிற தேவதையாகவும் இருக்கிற மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாக அமைகிறது. எஸ்ய பிரம்மச்ச க்ஷத்ரம் ச உபே பவத ஓதனே என்ற ஸ்ருதி வாக்கியத்தை அனுசரித்து எல்லா உலகத்தையும் சம்ஹரிக்கின்ற பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. அத்தகைய சர்வபக்ஷனுக்கு நமஸ்காரம் என்று இப்பகுதி அமைகிறது. நிறைவாக வரும் நாமம் ரௌத்ராய வபுஷே என்பதாகும். பயங்கரமான உடலோடு கூடிய சூரியன் என்பது முதற் பொருளாகவும், ருத்ராகிருத்தியான நரசிம்ம அவதாரம் செய்த மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாகவும், ரித் என்றால் துக்கம், அதற்கு காரணமான ராகத்வேஷங்கள் அதாவது விருப்பு வெறுப்பு, இந்த இரண்டுக்கும் காரணமான மூலாஞானம் இவற்றை வித்ராவயதி வெகு தூரத்தில் விரட்டி விடுகிறான் என்ற காரணத்தினால் ருத்ரக என்ற பதம் இங்கே கூறப்பட்டது. ருத்ர சம்பந்தமான உடலோடு கூடியவன் என்பதால் அஞ்ஞானத்தை சம்ஹாரம் செய்கிற விஷயத்தில் சமர்த்தனான ஞானத்தை தன் உடலாக உடைய பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 20 மற்றும் 21ஆம் ஸ்லோகத்தையும் அனுபவித்து அதற்கான பொருளையும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 18 மற்றும் 19ஆம் ஸ்லோகங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை நாளையும் ஆதவனுடன் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.